அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் கிளை சார்பாக செல்போன் விழிப்புணர்வு பிரச்சாரம் கண்காட்சி அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இளைஞர்கள் என்கிற விழிப்புணர்வு நாடகங்களை நாம்
இந்த கண்காட்சி அரங்கத்துடைய நோக்கம், இன்றைக்கு இளைய சமுதாயம் செல்போனில் மூழ்கி இருக்கிறார்கள். இங்க பார்க்கலாம், கண்காட்சி அரங்கத்தின் நடுவில் ஒரு பையன் உட்கார்ந்து இருக்கிறான். செல்போனையும் அவனையும் பிரிக்கவே முடியல. இப்ப கண்ணுக்கு தெரியாத ஒரு சங்கிலியால கட்டி வச்சிருக்கிறோம். ஆனா கண்ணுக்கு தெரியாத ஒரு சங்கிலியால இன்னைக்கு இளைஞர்கள் செல்போனில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மதுரை மாவட்டம் சார்பாக அக்டோபர் 5 தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாட்டில்
Reels, Instagram, Facebook, Twitter, YouTube, இதுதான் நம்முடைய சதா காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, கண்ணால் அசிங்கத்தை பார்க்கிறான், கண்ணால் ஆபாசத்தை பார்க்கிறான்.
இவனை பார்த்தாலே சைக்கோ மாதிரி இருக்க.
இறைவனுடைய எச்சரிக்கை, லா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் அருகில் கூட நீங்கள் நெருங்கி விடாதீர்கள்.
அல்லாவின் பாதுகாப்புல இருப்பதா நினைச்சேன்.
யார் நீங்க?
அதே போன்று செல்போன்ல ஃப்ரீ ஃபயர் என்ற வீடியோ கேமில் இன்னைக்கு முழு இளைய சமுதாயமும்
படிக்கிற காலத்தை படிக்காம இப்படி பெற்றோர்களையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்து அசிங்கப்படுத்தி
இளைஞர்களும் சமூக வலைதளங்களும் விழிப்புணர்வு நாடகம் இளைய சமுதாயமே அல்லாஹ் தந்த அறிவையும் அதன் பாதையில் பயன்படுத்தி அனைவருக்கும் நலம் நாடிட உங்கள் அனைவரையும் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மதுரை மாவட்ட
மூழ்கிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஊரில் பார்த்தாலும் ஒரு ஊரின் பிரதானமான பகுதியில் செல்போன்ல இளைஞர்கள் உட்கார்ந்து இது மாதிரியான கேமிங் விளையாண்டு இருப்பாங்க. அர்ரா, வெட்ரா, குத்துரா, எமோட்டு, அது இது ஒரே சண்டையாக தான் கிடக்கும். நீங்க பார்க்கலாம், இதையத்தான் மூழ்கி இருப்பார்கள். அதனுடைய விளைவு என்ன? ஃப்ரீ ஃபயர் விளையாட்டை தடுத்து நிறுத்தியதால் மகன் பெற்றோருக்கு பிரச்சனை. நீண்ட நேரம் ஃப்ரீ ஃபயர் விளையாடியதால் சில நோய்கள் ஏற்படுகிறது. இது போன்ற ஏராளமான விளைவுகள் இந்த வீடியோ கேம்ல ஏற்படுது. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், ரீல்ஸ் என்ற மோகத்துல ரீல்ஸ்ல இன்னைக்கு இளைஞர் என்ன செய்யறான்?
தௌஹீத் ஜமாஅத் மதுரை மாவட்டம் சார்பாக அக்டோபர் 5 தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாட்டில்
ஒரே ரீல்ஸ் தான் வீடியோ எடுத்து பாட்டை மேட்ச் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணுவான். அதனால் எவ்வளவு விபரீதம். சென்னை போன்ற பெருநகரங்கள்ல பைக்ல ஃபாஸ்டா போறான், வீலிங் பண்றான், ரீல்ஸ் எடுக்கிறான், செல்ஃபி எடுக்கிறான், விபத்துல சிக்கி மிகப்பெரிய
பையன்
இவனை பார்த்தாலே சைக்கோ மாதிரி இருக்கேன்.
ஆபத்துக்கு உள்ளாகிறான். அதனால் எவ்வளவு ஏராளமான விளைவுகள்.
அல்லாவின் பாதுகாப்புல
தனிமையிலே ஆபாச படங்கள், சினிமா படங்கள், சமூக வலைதளங்களில் அந்நிய ஆண் பெண்களுடன் பேச்சு.
யார் நீங்க? சினிமா பாட்டுக்கு ஆடி பாடிக்கிட்டு படிக்கிற காலத்தை படிக்காம இப்படி பெற்றோர்களையும் போலீஸ்.
இறை செய்தியுடைய அறிவுரை என்ன? அல்லாஹ்வின் நிழலை தவிர வேற எந்த நிழலும் இல்லாத அந்த மறுமை நாளிலே அல்லாஹ் அரிசி நிழலில் இடம் கொடுக்கிறான். யாருக்கு? தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்திய மனிதன், இளமை பருவத்திலே இஸ்லாத்தை ஊறி திளைத்த இளைஞர். பெற்றோர்களே, பொறுப்புணர்ந்து செயல்படுங்கள். இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
மனிதர்களும் கற்களுமே நரகத்தின் எரிபொருள் ஆவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இளமை பருவத்தை மார்க்கம் சொன்ன அடிப்படையில், குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் தற்போது வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் செல்போனில் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான காரியங்களை இந்த செல்போனின் மூலம் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இளைஞர்களும் சமூக ஊடகங்களும் என்கிற தலைப்பின் கீழாக விழிப்புணர்வு நாடக காட்சிகளை எடுத்துரைக்க இன்றைய கால இளைஞர்கள் பேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களால் தங்கள் வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மார்க்கம் தடுத்த, குர்ஆன் சுன்னா தடுத்த ஏராளமான அனாச்சாரமான காரியத்தை அரங்கேற்றக்கூடியவர்களாக, பாவங்களை பரவ செய்யக்கூடியவர்களாக, குற்றங்களை கொண்டவர்களாக இளமை சமுதாயம் மாறி இருப்பதை பார்க்கின்றோம். இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அருளாக இருக்கக்கூடிய கண், அந்த கண்ணை பாதுகாப்பதற்காக இறைவன் தந்தான்.
மது, சூதாட்டம், போதைப் பொருட்கள் ஒருபுறம் இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருந்தாலும், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மற்றொரு புறம் இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
பார்ப்பதற்காக மட்டுமல்லாமல் அதை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்க வேண்டும். ஆனால் அந்த கண்ணின் மூலம் செல்போனை அதிகமாக பார்த்து அந்த கண்ணை வீணடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று அருவருப்பான கேவலமான காரியத்தின் பக்கம் மார்க்கம் நெருங்கக்கூடாது என்று தடை செய்திருக்கிறது.
அப்படிப்பட்ட சமூக ஊடகங்களால் தங்கள் வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களை திருத்தவென்பதற்காகத்தான் வலா துல்கு அன்ஃபுஸக்கும், உங்கள் சிறுகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்கிற இறைவனின் வார்த்தையிலிருந்து இளைஞர்களை
ஆனால் இந்த செல்போனின் மூலம் ஏராளமான காரியத்தின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த செல்போனின் மூலம் வீடியோ கேமுகளை விளையாடக்கூடிய அந்த சமயத்தில் தன்னுடைய நேரங்களை எல்லாம் வீணடித்துக் கொண்டு இறைவன் கொடுத்த பொன்னான மகத்தான அந்த நேரங்களை சர்வ சாதாரணமாக வீணடிக்கக்கூடிய இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம். இந்த இளமை பருவத்தில் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, ஹதீஸை படிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த செல்போனை பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு ஒருபோதும் நன்மை கிடைக்காது. தீமையான ரீல்ஸ் பார்க்கக்கூடிய அந்த நேரம் நம்முடைய பாவங்கள் தான் அதிகமாகும். அதே போன்று அதில் கேம் விளையாடக்கூடிய அந்த சமயத்தில் நம்முடைய நேரங்கள் தான் வீணா போகும். நம்முடைய மறுமை வாழ்க்கையும் இம்மை வாழ்க்கையும் இதன் மூலம் நாம் இழந்துவிட்டு தான் நிற்கின்றோம். இப்ப இந்த செல்போனை நாம் பயன்படுத்தக்கூடியவர்கள் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நன்மையின் பக்கம் விரையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், குர்ஆனை ஓதுவதன் மூலம் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது என்று. அலிஃப் லாம் மீம், இதை ஒரு எழுத்து என்று நான் கூற மாட்டேன். அலிஃபுன் அருஃபுன் வலாமுன் அருஃபுன் வமீமுன் அருஃபுன். அலிஃப்ங்கிறது ஒரு வார்த்தை, லாமுங்கிறது ஒரு வார்த்தை, மீமுங்கிறது ஒரு வார்த்தை. 30 நன்மைகள் கிடைக்கிறது. நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டு வறுமையில் வெற்றி பெறக்கூடிய மிக சிறந்த ஒரு சமூகமாக நாம் ஆக வேண்டும். இந்த வாலிப பருவத்தை சரியான முறையில் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வாலிப பருவத்தில் சர்வ சாதாரணமாக ஏராளமான அனாச்சாரங்களின் பக்கம் வாலிபர்கள் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ரீல்ஸ் மோகம் தன்னுடைய உயிரையே பறி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கேமினுடைய அந்த ஆசையினால், கேமினுடைய அந்த மோகத்தினால் தன்னுடைய இளமை பருவத்தை சீரழிக்கக்கூடியவர்களாக, சின்ன பின்னமாக ஆக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரப்போகின்றது. இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமானது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான். மறுமை என்ற ஒரு வாழ்வு, அதுதான் நிரந்தரமான வாழ்வு. அந்த வாழ்விற்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் நமக்கு இறைவன் அருட்கொடையாக வழங்கியிருக்கக்கூடிய இளமை பருவத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் அந்த மறுமை வாழ்வை குறித்து திருமறை குர்ஆனில் ஏராளமான வசனங்களில் பேசுகின்றான். நீங்கள் ஒரு நாளை, யௌமன், ஒரு நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாளில் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திருப்பப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அப்ப அந்த நாளில் இறைவனிடத்தில் நாம் விசாரிக்கப்படக்கூடியவர்களாக இருப்போம். இறைவனுடைய அந்த சந்நிதானத்தில் நிற்கக்கூடியவர்களாக இருப்போம். அந்த நேரத்தில் நாம் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் இந்த இளமை பருவத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் சில நபர்களுக்கு தன்னுடைய அர்ஷனுடைய நிழலை தருவான். அப்படி அர்ஷனுடைய நிழலை பெறக்கூடிய ஒரு நபர் இளைஞராக இருக்கிறார். ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் இளமை பருவத்தில் ஊறி திளைத்த இளைஞர்களுக்கு அந்த அர்ஷனுடைய நிழல் கிடைக்கும். அந்த அர்ஷனுடைய நிழல் கிடைக்க வேண்டும் என்றால் இளமை பருவத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த மொபைல் போனை வைத்து நாம் வீணான காரியத்தில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
الله أكبر، الله أكبر.